Hi friends, நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ARMY எக்ஸாம் பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆனால் இது நம்ம நார்மலாக போகிற மாதிரி அக்னிபாத் ஸ்கீமில் போகிற ARMY கிடையாது. இது வந்து டைரெக்டாக டெக்னிக்கல் என்ட்ரி ஸ்கீம்ன்ற ஸ்கீமில் நம்ம உள்ளே போக போகிறோம். உள்ளே போனால் நமக்கு டைரெக்டாக எடுத்தோடனே ஆஃபீஸர்ஸ் போஸ்டிங் தான் கொடுக்க போகிறாங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்கலாம். இதுக்கான அப்ளிகேஷன் டேட் பார்த்தோம் அப்படின்னா 13 மே, அதாவது ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 13 மேல இருந்து 13 ஜூன் வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறது வந்து ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் பண்ண முடியும், வேறு ஆஃப்லைனில் எதுவுமே பண்ண முடியாது. இதுக்கான ஏஜ் டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஏஜ் பார்த்தோம் அப்படின்னா 16 வயசில் இருந்து 19 வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த 16 to 19 வயசுன்றது வந்து டேட் ஆஃப் பர்த் மூலிமா எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா 2 ஜூலை 2005 இதுக்கு முன்னாடி பிறந்தவங்களாக இருக்கக்கூடாது. அப்புறம் 1 ஜூலை 2008 இதுக்கு பின்னாடி பிறந்தவங்களாக இருக்கக்கூடாது. இதுக்குள்ளே இந்த ரெண்டு டேட்டுக்கு உள்ளே பிறந்தவங்களாக இருந்திருந்தோம் அப்படின்னா நம்ம இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து நமக்கு எக்ஸாம்ஸ் கிடையாது, நம்ம டைரெக்டாக இன்டர்வியூ மட்டும் இருக்கும். இன்டர்வியூ முடிஞ்சு மெடிக்கல், நார்மலாக ஆர்மிக்கு எப்படி மெடிக்கல் ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் மட்டும்தான், ஃபிசிக்கல் எலிஜிபிலிட்டி கிடையாது. ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் மட்டும் செக் பண்ணுவாங்க. அது மட்டும் ஓகே ஆச்சு அப்படின்னா நமக்கு டைரெக்டாக நம்ம ட்ரைனிங் போகிற மாதிரி இருக்கும். ட்ரைனிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா 4 வருஷம் இருக்கும். ஃபஸ்ட்டு வேக்கன்சி எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துக்கலாம். வேக்கன்சி வந்து 90 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அடுத்து ட்ரைனிங் எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் 4 வருஷம் ட்ரைனிங்கு. அந்த 4 வருஷத்தில் வந்து பேஸ் 1 பேஸ் 2 அப்படின்ட்டு ரெண்டு டைப்பாக செலெக்ஷன் நடக்கும். இதில் பேஸ் 1ல் வந்து integrated basic military training and engineering training at CME. CME அப்படின்னா காலேஜ் ஆஃப் மிலிட்ரி இன்ஜினியரிங், அதில் இருக்கும். அடுத்து MCTE military college of telecommunication engineering, MCEME இது வந்து military college of electronics and mechanical engineering. இந்த ட்ரைனிங் வந்து 3 வருஷம் இருக்கும். அடுத்து லாஸ்ட் 1 வருஷம் ட்ரைனிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா IMA, அதாவது இந்தியன் மிலிட்ரி அகாடமி. நார்மலாக இந்த 4 வருஷமே வந்து நம்ம இன்ஜினியரிங் கோர்ஸும் படிச்சுட்ருப்போம். சைட் பை சைடாக நமக்கு பேசிக் மிலிட்ரி ட்ரைனிங் என்னவோ அதுவும் போயிட்டுருக்கும். இதுக்கு அப்ளை பண்ணுறது எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்லைன் மெத்தட் மட்டும்தான், ஆஃப்லைனில் எதுவுமே பண்ண முடியாது.
ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா, 10th mark sheet, அடுத்து 12th mark sheet, ID proof, எதா நார்மலாக ஆதார் தான் கேட்பாங்க, ஐடி ப்ரூஃபு. அடுத்து ஜேஇ மெயின்ஸ் ரிசல்ட்டோட காப்பி. இதுக்கு எப்படின்னா ஜேஇ மெயின்ஸ் எழுதியிருக்கணும். இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த வீடியோக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுக்கு அந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.